தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பக்கம் எழுபத்தி ஆறு பழைய புத்தகத்துல, புதிய புத்தகத்துல எழுபத்தி ஆறாவது பதிகம். சரியா? திருநாவுக்கரசருடைய தேவாரம், பண் கொல்லிப்பண். பத்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டாம். முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்து ஆடுகின்ற அத்தவும் நாடல் காண்பான் அடியனே வந்தவாறே. ஏ தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தா. ஜம்பை மிஸ்ரம், மிஸ்ர நடை ஜம்பை போலாமா? இப்ப நான் ஒரு ஒரு வரியா சொல்றேன். பத்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டாம். முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்து ஆடுகின்ற அத்தவும் நாடல் காண்பான் அடியனே வந்தவாறே. நல்ல கம்பீரமா பாடணும், குரல் நல்லா உயர்த்தி பாடணும். கருத்தனாய் பாட மாட்டேன் காம்பன தோழி பங்கா, ஒருத்தரால் அறிய ஒண்ணா திருவுரு உடைய சோதி, திருத்தமாம் தில்லை தன்னுள் திகழ்ந்த சிற்றம்பலத்தே நிறுத்தம் நான் காண வேண்டி நேர்பட வந்தவாறே. கேட்டிலேன் கொள்ளை பெரிய கேட்குமா கேட்டியாகில் நாட்டினேன் நின்றன் வாதம் நடுப்பட நெஞ்சினுள்ளே. மாட்டினீர் வாழை வாயும் மல்கு சிற்றம்பலத்தே. கூட்டமாம் குவிமுலையாள் கூட நீ ஆடுமாறே. சிந்தையை திகைப்பியாதே செறிவுடை அடிமை செய்ய எந்தை நீ அருளி செய்யாயாது நான் செய்வதென்னே. செந்தியார் வேள்வி ஓவா தில்லை சிற்றம்பலத்தே. அந்தியும் பகலுமாட அடியினை அலசும் கொல்லோ. கண்டவா திரிந்து நாளும் கருத்தினால் நிந்தன் பாதம் கொண்டிருந்து ஆடி பாடி கூடுவன் குறிப்பினாலே. வண்டு பண் பாடும் சோலை மல்கு சிற்றம்பலத்தே. என் திசையோருமேத்த இறைவனி ஆடுமாறே.
பாத்திருந்து அடியனே நான் பரவுவன் பாடியாடி. மூர்த்தியே என்பன் உன்னை மூவரில் முதல்வன் என்பன். ஏத்துவாரிடர்கள் தீர்ப்பாயில்லை சிற்றம்பலத்தே. கூத்தவும் கூத்து காண்பான் கூடனார் வந்தவாறே. பொய்யினை ரவிரவிட்டு புறமலா அடிமை செய்ய ஐயனீ அருளி செய்யாயாதி ஏ ஆதிமூர்த்தி. வையகம் தன்னில் மிக்க மல்கு சிற்றம்பலத்தே. பையனின் நாடு காண்பான் பரமனார் வந்தவாறே. மனத்தினார் திகைத்து நாளும் மாண்பலா நெறிகள் மேலே. கனைப்பரால் என் செய்கேனோ கரையணி கண்டத்தானே. திணைத்தனை வேதம் குன்றா தில்லை சிற்றம் பலத்தே. அனைத்து நின் நிலையம் காண்பான் அடியனே வந்தவாறே. நெஞ்சினை தூய்மை செய்து நினைக்குமா நினைப்பியாதே.
வஞ்சமே செய்தியாலோ வானவர் தலைவனே நீர். மஞ்சடை சோலை தில்லை மல்கு சிற்றம்பலத்தே. அஞ்சொலால் காண நின்று அழகனீ ஆடுமாறே. மண்ணுண்ட மாலவனும் மலர்மிசை மன்னினானும் விண்ணுண்ட திருவுருவம் விரும்பினார் காண மாட்டார். தின்னுண்ட திருவெமிக்க தில்லை சிற்றம்பலத்தே. பண்ணுண்ட பாடலோடும் பரமனி ஆடுமாறே. பரமனி ஆடுமாறே.